அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Arjun Sridhar பேசுகிறேன். ஓகே, நன்றி. இப்போ வந்து இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ரொம்ப நைட்டு ஆயிடுச்சு அப்படின்னா எப்பயுமே சோர்வாக இருப்பீங்க. அதை வந்து ஒரு 2 கதைகள் இன்றைக்கி சொல்லலான்னு பார்க்குறேன். ஒன்று வந்து மௌனம் எவ்வளோ பெரிய ஆயுதம் அப்படின்னு. இந்த மௌனம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு எடிசன் கிட்ட போயிட்டு ஒரு வாட்ச் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. அதோட காப்பிரைட் வாங்குறதுக்கு, அதான உரிமையை வாங்குறதுக்கு வெஸ்டர்ன் யூனியன்னு ஒரு கம்பெனி போகிறாங்க. அவங்க வாட்சோட உரிமை எனக்கு வேணும், நான் தயாரித்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு சொல்லுங்கன்றாங்க. உடனே இந்த வீட்டில் போய் கலந்து பேசி, எடிசனோட ஒய்ஃப்கிட்ட பேசி, அது எடிசன் வந்து அவரோட ஒய்ஃப்கிட்ட பேசி ஒரு $20,000 வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இது ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருக்கே, சொல்லாமல் வேணாமா அப்படின்னு ஒரு எடிசனுக்கு ஒரு பயம். சரி ஓகேன்னு சொல்லி அமைதியாக போகிறாரு. அமைதியாக போயிட்டு உட்காந்துருக்காரு. அடுத்த நாள் வந்துருச்சு, பேரம் பேசுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, உட்கார்றாங்க. எதிரில் வெஸ்டர்ன் யூனியனோட பர்சன் இருக்காங்க. எடிசன் $20,000 கேட்டால் நம்மளை திட்டுவாங்களா, நம்ம ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களா என்னன்னு யோசிச்சுட்டே இருக்கார். ரொம்ப நேரம் மௌனமாக இருக்கார், அமைதியாக இருக்கார், அமைதியாக மௌனமாக இருக்கார். இந்த மௌனத்தை பொறுத்துக்க முடியல எதிரில் இருக்க அதிகாரிகளால். அவரே வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு சொல்கிறாங்க, இது ஓகேயான்னு. எடிசன் செம்ம குஷி ஆகிட்டார், ஓகேன்ட்டார். இந்த மௌனம் அப்படின்னு இருக்குல்ல, $20,000 சொல்லியிருந்துருக்கலாம், ஆனால் பயம் சொல்கிறதுக்கு. $20,000 இந்த சின்ன வாட்சுக்காக தேவைப்படும்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தார். வெஸ்டர்ன் யூனியன் என்ன சொன்னாங்கன்னா, $1,00,000 கொடுக்குறேன்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், 1 மில்லியன், அதான 1 மில்லியன் இல்லை, $1 lakh. ஒரு செகண்ட் அப்படி ஆச்சரியமாயிட்டார். நம்ம $20,000 தான் கேட்டோம், ஆனால் $1,00,000 கொடுக்குறாங்களே அப்படின்னு. நிஜமாலே வந்து மில்லியனுக்கு 10% தான், பரவாயில்ல, நமக்கு வந்து நல்லது. ஏன்னா அந்த அதிகாரிகளால் எப்பயுமே தாங்க முடியாது சஸ்பென்ஸ், சைலன்ஸு, அமைதி, மௌனம்லாம் தாங்க முடியாது. உடனே டீல் பேசி டீலை க்ளோஸ் பண்ணுறது தான் பார்ப்பாங்க. அப்போ நம்ம மௌனமாக இருந்தோம்னா அவங்க ரேட்டை ஏற்றிக்கிட்டே போவாங்க. ஒரு கட்டத்தில் ஃபைனலைஸ் பண்ணி அவங்களே முடிச்சிருவாங்க. நம்ம கேட்குறத விட அவங்க சொல்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால மௌனத்தை கடைப்பிடிங்க. பேரம் பேசுறதுக்கு முன்னாடி மௌனத்தை கடைப்பிடிங்க. அவங்களா ஒரு அமௌண்ட்டுக்கு வரும்போது நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அவங்க வேல்யூ என்னன்னு, உங்களோட பொருள் வேல்யூ என்ன, உங்களோட எண்ணத்தோட வேல்யூ என்ன, உங்களோட சர்வீஸ் சேவையோட வேல்யூ.
அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். வேல்யூ அப்படின்னா மதிப்பு. உங்கள் எண்ணத்தோட மதிப்பு, உங்கள் சேவையோட மதிப்பு, உங்களோட பொருளோட மதிப்பு உங்களுக்கு தெரிகிற விட அந்த பொருளை உபயோகப்படுத்துகிறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் இந்த பொருளுக்கு சொல்கிற காசை விட அந்த பொருள் தேவைப்படுறவங்களுக்கு அந்த பொருளை எவ்வளோ காசு வேணால் கொடுத்து வாங்கலாம்ன்ற அளவுக்கு அவங்க யோசிப்பாங்க. அவங்க என்ன அமௌண்ட்டில் இருக்காங்க, பேரெல்லாம் பேச மாட்டாங்க. அதனால மௌனம் ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ரெண்டாவது ஸ்டோரி, இது ஸ்டோரியில் ரெண்டாவது ஒரு விஷயம். ஒரு குரு கிட்ட ஒரு சிஷ்யன் போகிறாரு. ஒரு கல்லை எடுத்துகிட்டு வந்துடுறாரு. இந்த கல்லை வந்து இந்த சிஷ்யன் கேட்குறாரு, இது வைரக்கல்லாக பாருன்னு. உடனே வந்து குரு சொல்கிறாரு, நீ போயிட்டு உள்ளே போய் பாரு, அங்கே வந்து நிறையா நிறைய புக்ஸ்லாம் இருக்குது, வைரத்தை பற்றி படிக்கலான்னு. கம்ப்ளீட்டாக வைரத்தை பற்றி படித்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பையன் புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து வைரத்தை செக் பண்ணால் இது வைரம் தானே கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அப்போ தான் அவருக்கு ரியலைஸ் பண்ணுறாரு இது வைரம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம். ஏன்னா அது படிக்கிறதுக்கே அவருக்கு 4 நாள் ஆயிடுச்சு வைரம்னு கன்ஃபார்ம் பண்ணுறதை படிக்கிறதுக்கு. அப்போது அதுக்கப்புறம் குரு இதை நீங்களே சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, இது வைரம் தானே, ஏன் வந்து படிக்க வச்சிங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், ஆனால் நீ உணர்ந்து அது இதுதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு மேலே நீ என்றைக்குமே அதோட மரியாதை வந்து ரொம்ப மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நான் சொல்லி நீ அதை உணரக்கூடாது, நீயா உணரணும் அப்படிங்கிறாங்க. ஒரு விஷயம் ரொம்ப சிம்பிள். இன்னொருத்தங்க சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்குறீங்க செய்யலாமா வேணாமான்னு அவங்க சொல்கிறாங்கன்னா அது உண்மையாக இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ உண்மை அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா அதை உணரணும். அந்த நிலைக்கு போனால் தான் அந்த உண்மை என்னன்றது உங்களுக்கு தெரியுன்றதை சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி நைட்டு அற்புதமாக தூங்க. 1ஆம் தேதி 1/1/2024 இன்றைக்கி நான் அப்லோட் போடுறேன். இப்போ தான் பேசினேன், சுட சுட அப்லோட் நடக்கும். இந்த கதையை நைட்டு கேட்டுட்டு என்ஜாய் பண்ணி தூங்குங்க. ரெண்டே கதை தான். ஒன்று மௌனம் ஒரு ஆயுதம் அப்படிங்கிறது. ரெண்டாவது கதை என்னன்னா, ஒரு விஷயத்த மற்றவங்க சொல்லி நீங்கள் புரிஞ்சுக்கிறத விட நீங்களாக சுயமாக புரிஞ்சுக்குங்க.
அதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யணுன்றதை பாருங்கள். ரொம்ப சிம்பிள். அதை தான் ரெண்டாவது கதை. உங்களுக்குள் புரிதல் வேண்டும், மற்றவங்கக்கிட்டேருந்து ஒப்பீனியன் எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.